எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, கறி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊர் தஞ்சாவூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க இது. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கேக் வந்து ரொம்ப சுடுறதுனால என்னால் பிச்சு காமிக்க முடியல. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு குழம்புலாம் தேவை கிடையாதுங்க. ஸ்டெப்பிங் வச்சு நம்ம சாப்பிட்டு.